Hey guys, welcome to Positive Therapy Tamil channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுவிட்ச் வேர்ட்ஸ் மாதிரி இதுவுமே ஒரு கோட்ஸ், அதாவது கிரகஹோய் கோட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நம்பர்ஸ் எழுதுறது மூலியமாக நமக்கு என்ன வேணுமோ அதை யூனிவர்ஸ் கிட்ட டைரெக்டாக கனெக்ட் பண்ணி நமக்கானதை நம்மளால் வந்து அச்சீவ் பண்ண முடியும். இந்த நம்பர்ஸ் எல்லாம் எப்படி யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எண்களுக்கு பொதுவாகவே ஒரு சக்தி இருக்குது. நம்ம ஏஞ்சல் நம்பர்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரியான நம்பர்ஸ் தான் இதுவுமே. இந்த எண்களுக்கு ஒரு பொதுவான சக்தி இருக்கிறதுனால ஒவ்வொரு நம்பருக்கும் ஒவ்வொரு விதமான எனர்ஜி இருக்குது. அந்த நம்பர் எல்லாம் நமக்கு தேவையான இதில் நம்ம எழுதுகிறப்போ நமக்கு என்ன வேணுமோ, அதாவது பணம் வேணும், இல்லைன்னா வந்து லவ், இல்லை ஹெல்த்து, இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட எதுவாக இருந்தாலும் நம்மளால் வந்து அதை அடைய முடியும். இதுவுமே ஒரு சுவிட்ச் வேர்ட்ஸ் மாதிரி தான். அதில் இது வந்து இன்னொரு பார்ட், அதாவது நிறைய பார்ட்ஸ் இருக்குது. அதில் இது சுவிட்ச் வேர்ட்ஸ் ஒன்று, இது வந்து வேறு செகண்ட் பார்ட், அந்த மாதிரி. இது எல்லாமே வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன் யூனிவர்ஸோட கனெக்ட் ஆகின ஒன்று தான். இன்றைக்கி இதை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் கைஸ். இதை எப்படி நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிரகஹோய் கோட்ஸை வந்து நம்ம ஒன்று நம்மளோட கைகளில் எழுதி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்மால் பீஸ் ஆஃப் பேப்பரில் எழுதிட்டு உங்களோட பில்லோ கடியில் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களோட வாட்டர் பாட்டிலில் இந்த நம்பரை எழுதி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு பே லீஃபில் உங்களுக்கு தேவையானதுக்கு நான் பின்னாடி சொல்கிறேன் எது எது என்னென்ன நம்பர்னு, அந்த நம்பரை ஒரு பே லீஃபில் எழுதிட்டு உங்களோட விஷயத்தை உங்களோட மனசுக்குள்ளே நினச்சிட்டு அந்த ஆசையை வந்து ஒரு லெவன் டைம்ஸ் நீங்கள் சொல்லிக்கிட்டே, அதாவது எனக்கு வந்து நிறைய பணம் வந்துக்கிட்டே இருக்குது, எனக்கு பிடிச்ச வேலை கிடச்சிருச்சு, அந்த மாதிரி ஒரு லெவன் டைம்ஸ் நீங்கள் சேன் பண்ணிவிட்டு அந்த பே லீஃபை எரிச்சிட்டு அதில் வர சாம்பலை வந்து நீங்கள் யூனிவர்ஸ் கிட்ட அனுப்புகிற மாதிரி காற்றுல பறக்க விட்டுட்டீங்க அப்படின்னா அது உடனடியாக நடக்கும். எல்லாத்துக்குமே நல்ல பலன் இருக்குது. எல்லாத்தையுமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சுவிட்ச் வேர்ட்ஸ் எல்லாம் எப்படி வந்து நமக்கு இன்ஸ்டண்ட்டாக வந்து நமக்கு ஒரு பலன் கொடுக்குதோ, நம்ம எழுதும்போது நமக்கே வித்தியாசம் தெரியும். அந்த நல்ல ஒர்க் அவுட் ஆகும். எல்லாத்துக்குமே தேவை ஒரு நம்பிக்கை மட்டும்தான். நீங்கள் நம்பி எழுதுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது நடக்கும். இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை. சுவிட்ச் வேர்ட்ஸுமே சரி, இல்லை இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட்ஸில் எல்லாமே நமக்கு தேவையானது நம்பிக்கை மட்டும்தான். ஸோ நம்பி எழுதுங்க, கண்டிப்பாக நடக்கும். இப்போ நம்ம ஒவ்வொரு விஷயத்துக்கும் சம்மந்தப்பட்ட கோட்ஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். நான் இது எல்லாமே உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். இப்போ நான் வந்து சொல்கிறேன், அதையும் வந்து நோட் பண்ணுறேன்னா நோட் பண்ணிக்கோங்க. இப்போது உங்களுக்கு அன்எக்ஸ்பெக்டடாக பணம் வேணும், அதாவது எதிர்பாராத விதமாக எனக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கணும், நான் இது எதிர்பார்க்கவே இல்லையேப்பா எனக்கு பணம் வந்திருக்கு, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உங்களுக்கு க்ரியேட் ஆகணும் அப்படின்னா அதுக்கு five two zero seven four one eight. இதை நான் எப்படி ஸ்க்ரீனில் கொடுக்குறேனோ அதே மாதிரி நீங்கள் எழுதுங்க. உங்களோட கைகளில் எழுதுங்க. பணம் சம்மந்தப்பட்டதுன்றதுனால க்ரீன் கலர் பென் எழுதுங்க. எதுவுமே கிடைக்கல அப்படின்னா காமனான ப்ளூ கலர் பெனில் எழுதலாம். பிளாக்கும் ரெட்டும் அவாய்ட் பண்ணிவிடுங்க, எழுத வேண்டாம். மோஸ்ட்டாக ப்ளூவில் எல்லாத்துக்குமே எழுதலாம். பணம் அப்படின்றதுனால நான் க்ரீனில் எழுத சொல்கிறேன். அதே மாதிரி இந்த கோட்ஸை உங்கள் சின்ன பேப்பரில் எழுதி உங்கள் கூடயே எப்பயுமே வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா தலானி கடியில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி வாட்டர் கேனில் எழுதி குடிங்க. அப்படி இல்லைன்னா ரெகுலராக சேன் பண்ணுங்க, இல்லை எழுதுங்க. இல்லை நீங்கள் மெடிடேஷன் பண்ணுவீங்க அப்படின்னா மெடிடேஷன் பண்ணும்போது இந்த நம்பரை உங்கள் மனசுக்குள்ளே அப்படியே வந்து சொல்லிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு தேவையானதை சீக்கிரமாக அட்ராக்ட் பண்ணி கொடுக்கும். இது எதிர்பாராத விதத்தில் இருந்து உங்களுக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கிறதுக்கு. அடுத்தது ஒரு லாட்ரி வின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அதாவது லாட்ரி வந்து வாங்கியிருக்கீங்க, அதில் நீங்கள் வின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கும் நம்பர் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா four six one zero five six seven. இந்த எல்லா நம்பர்ஸும் நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், அதே மாதிரி கொஞ்சம் எழுதிக்கோங்க, ஓகேவா? இதை வந்து இதே மாதிரி நான் முன்ன சொன்ன மாதிரியே நீங்கள் வந்து அதே மெத்தட்ஸில் ட்ரை பண்ணலாம். அடுத்தது ஒரு ஸ்பெசிஃபிக் பர்சனை வந்து நீங்கள் அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, அதாவது ஒரு குறிப்பிட்ட நபர் இருப்பாங்கல்ல, இவங்க வந்து நம்ம அட்ராக்ட் பண்ணணும்னு நினைப்போம், எனக்கு அவங்கள பிடிச்சிருக்கு, அவங்க பேசணும்னு நினைப்போம் அப்படின்னா அந்த மாதிரி இதை விஷயத்துக்கு இந்த நம்பரை பயன்படுத்துங்க. Nine eight six double one five nine eight six double one five. இதுவுமே வந்து நான் முன்ன சொன்ன மாதிரி எல்லா மெத்தட்ஸ்லையுமே வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். அடுத்தது ஃபார் கண்டினியூஸ் மணி, அதாவது உங்களுக்கு தொடர்ந்து மணி வந்துக்கிட்டே இருக்கணும், ஏதாவது ஒரு ரூபத்துலேருந்து மணி வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த நம்பரை பயன்படுத்துங்க. Six nine one four two eight one four one. இதுவும் நான் சொன்ன மெத்தடில் எல்லாமே ட்ரை பண்ணலாம். அடுத்தது ஒரு உண்மையான காதலை நீங்கள் ஈர்க்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த நம்பரை பயன்படுத்துங்க. Triple eight four one two one two eight nine zero one eight. ஒரு உண்மையான காதல், அதாவது ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளே நான் போகணும்னு நினைக்கிறேன், ஆனால் அவங்க எனக்கு உண்மையாக இருக்கணும்னு ஒரு உண்மையான காதலை அட்ராக்ட் பண்ணி நான் கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்றவங்க இந்த நம்பரை பயன்படுத்துங்க. உங்களுக்கு நல்ல ஹெல்த் வேணும், ஒரு பர்ஃபெக்டாக நான் வந்து எப்பயுமே சுறுசுறுப்பாக ஆக்டிவாக என்னோடய ஹெல்த் ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் இந்த நம்பரை பயன்படுத்தலாம். One eight one four three two one one eight one four three two one.
இதை பயன்படுத்துங்க. இதை வந்து நீங்கள் குடிப்பீங்கள தண்ணி, அதுக்கு அடியில் ஒரு வாட்டர் கேனுக்கு அடியில் ஒரு சின்ன பேப்பரில் எழுதி இந்த நம்பரை அடியில் வச்சுட்டு காலையில் எந்திரிச்சு நீங்கள் முதல்ல தண்ணி குடிப்பீங்களா, அந்த தண்ணியை இந்த தண்ணி குடிச்சிக்கோங்க, ஓகேங்களா? ஏன்னா இது ரெகுலராக உங்கள் கூடயும் வச்சுக்கலாம். இந்த வாட்டர் மெத்தடில் யூஸ் பண்ணும்போது இன்னும் நல்ல ரிசல்ட் இருக்கும். உங்கள் ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயன்றதுனால நீங்கள் தண்ணீரில் குடிக்கிறப்போ அது உங்கள் உடம்பு முழுக்க போய் நல்லா நல்லா வந்து உங்களுக்கு ரிசல்ட்டு கொடுக்கும். அடுத்தது நீங்கள் வந்து வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா இந்த நம்பரை பயன்படுத்துங்க. Four eight one two four one two four eight one two four one two. இது எல்லா மெத்தடும் நமக்கு பண்ணுறதுனால நம்ம சும்மாவே உட்காந்துட்டு இருந்தால் நமக்கு இதெல்லாம் நடந்துடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நம்ம இப்போ ஒரு லாட்ரி வின் பண்ணணும்னு நினைக்கிறோன்னா நம்ம ஒரு லாட்ரி வாங்கினா தான் வின் பண்ண முடியும். நமக்கு ஒரு பர்சனை பிடிக்குது, நம்ம லவ் பண்ணணும்னு நினைக்கிறோன்னா அது எந்த பர்சன், அதாவது நமக்கு பிடிச்சிருக்கும், அவங்க நமக்கு உண்மையாக இருக்கணும்னு நினைப்போம், அந்த மாதிரி இருந்தால் தான் அது நமக்கு கிடைக்கும். ஒரு பர்ஃபெக்டான ஹெல்த் வேணும்னு நம்ம ஆசைப்படுற அப்போது நம்ம ஒரு சின்ன சின்ன எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணோம்னா இன்னும் நம்ம ரொம்ப பர்ஃபெக்டாக இருப்போம்ல. அதை பண்ணுறதுக்கு மோஸ்ட் ஆஃப் the time எல்லாருக்குமே ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்கும். ஸோ இதை ட்ரை பண்ணுறப்போ அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து நமக்கு இன்னும் அந்த பூஸ்டப் பண்ணுற மாதிரி ஒரு இருக்கும். அதே மாதிரி வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை பண்ணணும்னு நினச்சா நம்ம சும்மாவே உட்காந்துருந்தா வெயிட் லாஸ் ஆகாது, இன்னும் வெயிட் தான் போடும். ஸோ இந்த நம்பரை வந்து நம்ம ரெகுலராக ட்ரை பண்ணிகிட்ருக்கப்ப நம்ம டயட்டில் இருப்போம், இல்லை நம்ம நல்லா எக்ஸசைஸ் பண்ணுவோம், நம்ம நல்லா சுறுசுறுப்பாக இருப்போம், ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் பண்ண ஆரம்பிப்போம். அது பண்ணோன்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து எக்ஸ் வெயிட் லாஸ் ஆகும். ஸோ இது எல்லாத்துக்குமே ஒரு பூஸ்டப் மாதிரி தான் இந்த நம்பர்ஸ் எல்லாமே. சுவிட்ச் வேர்ட்ஸுமே அதே மாதிரி தான், அந்த சூழ்நிலையை நமக்கு க்ரியேட் பண்ணி கொடுக்கும். நம்ம சும்மாவே உட்காந்துட்டு இருந்தால் நமக்கு எதுவும் நடக்காது. பட் ஒரு சூழ்நிலை க்ரியேட் ஆகுறப்போ அது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு நடக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் எல்லாம் அமையும். ஸோ அந்த மாதிரியான ஒரு நம்பர் தான் இது, எல்லாருமே பயன்படுத்துங்க. அடுத்தது ஒரு ட்ரீம் ஜாப் அமையணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, ஒரு கனவு வேலை, எனக்கு இந்த வேலையில் உட்காரணும்ப்பா, எனக்கு இந்த வேலை தான் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா four nine three one five one eight six four one four nine one இந்த நம்பரை பயன்படுத்துங்க. நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி நீங்கள் ஆசைப்பட்ட வேலை உங்கள் கைகளில் வந்து சேரும். இதுக்கும் நம்ம வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணணும். ஸோ அதுக்கான ப்ராசஸ் எல்லாம் நம்ம பண்ணணும். இதை நீங்கள் ட்ரை பண்ணதுக்கப்புறம் அதுக்கான ப்ராசஸ் எல்லாமே உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும் ஆட்டோமேட்டிக்காக. அதுக்கு தான் இந்த நம்பரை பயன்படுத்த சொல்கிறது. இது எல்லாத்துக்குமே மூலாதாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பிக்கை மட்டும்தான். நீங்கள் நம்பி பண்ணால் எல்லா விஷயமும் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். ஸோ நம்பி இந்த நம்பர் எல்லாம் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். இது வந்து உங்களோட சப்கான்ஷியஸ் மைண்ட்குள்ளே ரொம்ப ஆழமாக பதிஞ்சு அது இந்த யூனிவர்ஸ்க்கு கனெக்ட் ஆகி நீங்கள் கேட்டதை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். ஸோ நம்பினா மட்டும்தான் எல்லாமே நடக்கும். நீங்கள் நம்புவீங்கன்னு நான் நானும் நம்புகிறேன்.
ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான் கைஸ். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எல்லாருமே இதை நம்பி ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.